வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி Samrat G S model tipper B S six model, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Samrat G S model, single owner use பண்ண வண்டி, நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி வந்து நல்லா ச நல்லா இருக்கும். டபுள் ஜாக்கி வண்டி. டிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர் யூஸ் பண்ண வண்டி, டபுள் ஜாக்கி யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். இந்த மாடல் மஸ்தால டிப்பர் ரொம்ப ரேர் கிடைக்கிறது. எஸ்எம்எல்லே டிப்பர் ரொம்ப கே ரேர் கிடைக்கிறது. நமக்கு நிறைய அதிகமாக கேட்குறாங்க, டிப்பர் சார் டிப்பர் இருந்தால் சொல்லுங்கள், டிப்பர் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டிக்கு சுத்தமாக இருக்கும் வண்டி, நீட்டாக பெயிண்ட்லாம் பாருங்கள், சூப்பராக வச்சுருப்போம் நாங்கள். வண்டியெல்லாம் நல்லா அருமையாக ரெடி பண்ணியிருப்போம். வண்டி நல்லா கிளாசிக்காக இருக்கும். பெயிண்டெல்லாம் நல்லா அருமையாக இருக்கும். ரெண்டு வருஷம் எஃப்சின்றதுனால நாங்கள் நல்ல குவாலிட்டியான பெயிண்ட் தான் அடிக்கிறது. இந்த வண்டி வந்து சுத்தமாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்டு தான், கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் அடிப்பேன். சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணி டிப்பர்லாம் டேமேஜ் எல்லாம் சுத்தமாக இருக்கும். சைடெல்லாம் நீட்டாக இருக்கும், டேமேஜ் எதுவுமே கிடையாது. வண்டி பின்னாடி பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். சுற்றி பாருங்கள், வண்டி பாருங்கள். கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லியில் பார்க்கணும். பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட்டில் பார்க்கணும். வண்டி சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். வண்டி பாருங்கள், உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். வண்டி நல்லா நாங்கள் அந்த வண்டி இதெல்லாம் அடிபடாத வண்டி, சுத்தமான வண்டி. நாம் வண்டி வாங்குறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் லேட்டஸ்ட் மாடலில் வண்டி வாங்குவோம். லேட்டஸ்ட் மாடலு நல்லா இருக்கும் வண்டி. கிலோமீட்டர் கம்மியான ஓன வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிப்பர்லாம் சூப்பராக ஒர்க் ஆகும். ரன்னிங் கண்டிஷனாக டிப்பர் ஆல்ரெடி நல்லா அருமையாக இருக்கும். டபுள் ஜாக்கி வந்துடும், அதில் டபுள் ஜாக்கி இருக்கும். எஸ்எம்எல்ல டபுள் ஜாக்கி போகிற வண்டி நல்லா இருக்கும். ஹெவி டியூட்டி வண்டி இதெல்லாம். வண்டி நல்லா பக்காவாக இருக்கும். ரெண்டு யூனிட் ஏற்றலாம், நல்லா இருக்கும். டிப்பர் பாருங்க, டபுள் ஜாக்கி நல்லா அருமையாக இருக்கும். நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. பாடி பிளாட்ஃபார்ம் நல்லா அருமையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். பின்னாடி பாருங்கள், தொட்டியெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். தமிழ்நாட்டில் இந்த யாரும் கொடுக்க முடியாத விலையில பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த வண்டி தரேன் நான் உங்களுக்கு. நல்லா இருக்கும் வண்டி, வந்து பாருங்கள், வண்டி சுத்தமாக இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி. கிளாசிக்கான பெயிண்ட்டு பாருங்கள், சூப்பராக அருமையான பெயிண்ட் வச்சுருக்கோம். பெயிண்ட்டு குளோபல் சீரிஸு பெயிண்ட் நல்லா அருமையாக இருக்கும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, எல்லாம் ஒரிஜினாலிட்டி தான். வண்டி சுத்தமான வண்டி. இந்த வண்டி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோடைய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரைஸு, வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். இந்த பூந்தமல்லி கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஹாஃப் கிலோமீட்டர் லொக்கேஷன் ஆயிருக்கு. இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், நண்பர்கள் நகர் பார்க். வந்தீங்கன்னா காலையில் ஆறு டு சாயங்காலம் ஏழு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. மெக்கானிக் கூட்டு வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி நல்லா இருக்கும். கம்பெனி கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். G S model, B S six model.
யாருக்குமே இந்த வண்டி கிடைக்காது. எங்கள் எங்ககிட்ட வந்திருக்கு. நல்லா இருக்கும் வண்டி வந்து, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. சுத்தமான வண்டி, நல்லா நீட் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். எஃப்சிக்கு கோசம் இந்த வண்டி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டு வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், வண்டி செக் பண்ணி பார்த்துங்க, ஓட்டி பாருங்கள். இந்த வண்டி நான் தமிழ்நாடு ஃபுல்லாக என் கூட லோன் வாங்கி கொடுத்துறேன். நன்றி, வணக்கம்.